நான் குத்துக்கிறது புளிப்பு.
ஆ, புளிப்பு.
நான் குத்துக்கிறா என்ன குத்தா? புளிப்பு புளிப்பிட்ட குத்தா.
எலுமிச்சை பழம் புளிப்பு. ஆ
நான் குத்துறது புளிப்பான அந்த அம்மாவுக்கு உகந்த பழம் கொடுத்துருக்கேன்.
ஆ
ஆனா அந்த அம்மா சொல்ல போறது மக்களுக்கு இனிப்பா இருக்கணும்.
ஆ இனிப்பான ஒரு வார்த்தை. ஆ
அந்த இனிப்பாகப்பட்டது இப்படி தலை சாஞ்சிங்கன்னு இப்படி நின்னா யாருன்னு நமக்கு தெரியுது.
ஆ ஆ
உண்மையாலுமே இந்த இடத்துல செத்து மடிந்தவங்களா இருந்தா உன் பேரிட்டு கூப்பிட்டமே, நீ ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும், இந்த சிரமுடி மேல வந்திருக்குன்னா பொண்ணான வாய் திறந்து ஒரு வார்த்தை.
உன் பேரை மட்டும் சொல்லு.
ஏமா இவ யாரோ நல்லா யாரோ தெரியாதையே தெரியாதையே.
யாரு மாடி இப்படி வந்துக்கிறேம்மா?
காதுக்கு கேட்கல, என்னன்னு தெரியல.
யாரு நீ காதுல உன்னை திட்டுறாங்க பாரு. இந்த பல்லு படைத்தவர்கள் உன்னை பல விதமா பேசுவார்கள். இந்த நாவு படைத்தவர்கள் உன்னை நாலு விதமா பேசுவார்கள். நீ தெய்வம் என்று உன்னை நான் அண்டி குறி கேட்க வந்திருக்கேன்.
ஆ
இந்த குழந்தை முடி மேல வந்திருக்க சந்தோஷம். ஒரு ஆட்டம் போட்டு நான் வந்திருக்க கோயிந்தான்னு சொல்லி சொன்னா மட்டும்தான் நான் சந்தோஷப்படுவேன்.
ஆ
வாயில இருந்து ஒண்ணு சாப்பிட்டு இல்ல துப்பு துப்பிட்டு ஒரு வார்த்தை, நீ அந்த புடி மேல வந்திருக்க சந்தோஷமா ஏதோ அவங்களால முடிஞ்சு கொடுத்தாங்க.
ஆமா.
உன் பேரை சொன்னா உன் பேரை வச்சு
ஆஹ் உன் பேர் உன் பேரை சொல்லி உன் பேரை வச்சு அழகா பாடலாம்.
அம்மா அமுதம்மா, அமுதா,
நீ செத்த ஏய் அம்மா சொன்ன சொல்லு காது உயுது.
ஆ அமுதாம்மா. ஆ ஆ காது கேக்குது.
நான் சொன்னா கொடுத்த பழம். ஆமா, நான் கொடுத்த பழத்தை அம்மா திருப்பி ஆ இப்போ இப்ப சொல்லுவாங்க.
அப்போ ஊமையான்னு டெஸ்ட் பண்ணு. ஆ
அம்மாவுக்கு வந்து ரோசம் வந்துச்சு.
ஆ
ஏன்னா அவங்க சொந்த பந்தம் எல்லாம் காத்துருக்குறாங்க. இங்க கதறி ஆயிராங்க.
ஆ சொந்தக்காரன் ஃபர்ஸ்டா ஊயணுமா?
காதுல உயி காதுல உயிர்ட்டாங்க. காது காதுல உயிர்ட்டாங்க.
ஆ ஆ
காதுல உயிர்ந்துக்கிறாங்க அம்மா. அப்படி இருக்கும்போது என் தாயை உனக்கு உண்மையாலுமே பேர் வச்சு அழகு வைக்க உங்க அப்பா உங்க அம்மா உனக்கு சீருடன் சிறப்புடன் வளர்த்து அண்ணன் தம்பியோட பாசத்தோட நீ வளர்ந்திருந்தா உண்மையாலுமே உனக்கு ரோசம் இருந்தா இப்ப ஆடி வந்து ஒரே வார்த்தை நான் தானே வந்துன்னு சொன்னோம்.
ஆ.
அம்மா அமுதம்மா, அம்மா உன்னை பொன்னான பொன்னான வந்து
அம்மா ஏய், கோவிந்தா!
மண்ணுலகம் மண்ணுலகம் வேண்டாம், என்ன போறே அம்மா உனக்கு ஏது போறேன்
ஏய்!
வந்தேன்டா வந்தேன்டா நானாயின்று கஸ்தூரே கஸ்தூர வாடாயம்மா களவாடே களவாடே கஸ்தூரே.
யாரம்மா யாரம்மா தாயை வந்து யாரு யாரு பட்டுன்னு ஒரு வார்த்தை தெரியல. ஐயா ஐயா நாங்க கேட்டுக்கிறோம்.
இரு இரு.
ஐயா யார் ஐயா?
ஆ வருது.
அம்மு கோவிந்தா கோவிந்தா. ஒரு நிமிஷம். அம்மு வந்துக்கிறீங்க, சந்தோஷம். உன் பேர் அம்முவா? நீ ஆனா பெண்ணாப்பா? பெண்ணு. அம்முன்றவர் நீங்க எங்க எந்த இடத்துல இந்த குழந்தை என்ன வேணும் உனக்கு? நீங்க மாங்கல்ய ஆனவங்களா ஆவாதவங்களா?
ஆவாதுங்களா?
ஆனவங்க. பேரு நல்லா உச்சரிப்பா சொல்லணும். உன்னுடைய திருநாம இப்ப இந்த குழந்தை முடி மேல வந்திருக்கீங்க, நீ யாரம்மா?
அம்மு.
அம்மு. சரி, எந்த இடத்துல மாட்டீங்க? இங்கதானா? பக்கத்துலயா? இதே ஊர்லயா? சரி, இந்த முடியாகப்பட்டு வந்திருக்கீங்களே, இந்த முடி என்ன வேணும் உங்களுக்கு? சொந்தமா?
நான் தங்கச்சி பையன்டா.
உன் தங்கச்சி பையனா?
உங்க பேர் அம்மன்
ஐயா செல்ல பேர் எதுனா இருக்கா?
இருங்க இருங்க இருங்க, அது மாத்தி மாத்தி நான் கேட்கறேன், நான் உன்னை கேட்க கொடுக்குறேன், நீங்க கேளுங்க.
இருமாமா, இருமாமா, அவர் கேட்பாரு.
சரி, உன் தங்கச்சி புள்ள மேல வந்துக்கிற சந்தோஷம். இப்ப இந்த பூமணி மேல வந்திருக்கியே, நான் உன்னை அழைக்கலையே, நீ நான் கூப்பிட்டது யாரை கூப்பிட்டோம்?
அமுதா.
அமுதா.
அமுதாவை கூப்பிட்டோம். இப்ப நீ வந்துக்கிறது யாரு சொல்ற?
ஆமா.
அம்மு. உன் பேர் கூப்பிடுறதே இப்ப அம்முன்னு கூப்பிடுவாங்களா இல்ல அமுதான்னு கூப்பிடுவாங்களா? ஆ, நல்லா சத்தமா.
அமுதா.
அம்
அமுதா.
கோவிந்தா. உன்னை பெற்றெடுத்த தாய், அம்மா அம்மா கொஞ்ச நேரம் கவனிங்க.
அம்மா கொஞ்ச நேரம் அம்மா.
உன்னை பெற்றெடுத்த தாய் தகப்பன் உன்னை அன்பா என்ன கூப்பிடுவாங்க? எப்படி கூப்பிடுவாங்க?
அமுதா.
அமுதான்னு கூப்பிடுவாங்களா இல்ல அம்முன்னு கூப்பிடுவாங்களா?
அமுதா.
அமுதா தான் கூப்பிடுவாங்க. உன்னுடைய கணவர் பேர் என்னம்மா? உனக்கு மாங்கல்யம் ஆயிடுச்சுன்னு சொன்னீங்களே, உங்க கணவர் பேர் என்ன?
உங்க வீட்டுக்காரர் பேரு
ஒரு கணவர் பேர் சொல்றதுக்கு எவ்வளவு நேரமா இருக்காராங்க? உன் கணவர் மாமனை தொட்டு தாலி கட்டினாரு, கணவர் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, அப்ப உன் கணவர் பேர் நான் ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லி பார்க்கலாம். உன் கணவர் பேர் என்னம்மா? கணவர் பேர் தெரியலையா? உன் கணவர் பேர் அம்மா, உன்னை தொட்டு தாலி கட்டினாரு கணவர் பேரு. சரி விட்டு, உங்க அப்பா பேருனா உங்க அம்மா பேருனா?
காந்தா. காந்தா.
நல்லா சத்தமா சொல்லு. காந்தாவா?
காந்தா.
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 அவங்க அம்மா பேரு, உங்க அம்மா பேரு, உங்க அப்பா பேரு?
கோவிந்தா.
கோவிந்தராஜ். கோவிந்தா. அந்த கோவிந்தராஜ் எங்க இருக்காரு? உங்க கூட இருக்காரா பக்கபலமா இல்ல அவர் வெளியே எங்கனா இருக்காரா?
உன் கூடவே இருக்கிறாரு. இப்ப கூப்பிட்டா வருவார் அவரு? கண்டிப்பா வருவாரா? சரி, இப்ப இந்த பூமணி மேல வந்திருக்கியே, இந்த புள்ள என்ன வேணும்னு சொன்ன உனக்கு முறை
தங்கச்சி.
தங்கச்சி புள்ள, தங்கச்சி புள்ளைய வந்து இப்ப பாதுகாக்க வந்திருக்க. இந்த குடும்பத்துல இனிமேல் பக்கத்துணையா இருப்பியா? நல்லா வாய் திறந்து சொன்ன உனக்கு நான் இப்ப இந்த இடத்துல போட்டுக்கிற பூஜை உனக்கு மனப்பூர்வ சம்மதமா? எந்த ஒரு குறையும் இல்லையே.
என்னோட குறையும் இல்லை.
எனக்கு ஒரே ஒரு வித்தம், இந்த நாலு பேர் எதிர நான் கேட்கறது ஒரு பாரு, உன் காலில் உயரம். எனக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்லம்மா.
ஆமா.
உன் பேர் என்ன சொன்ன?
அமுதா.
அமுதா. வந்து சந்தோஷம். உன்னை தொட்டு தாலி கட்டின ஒரே ஒரு உன்னுடைய புருஷன் பேரு மட்டும் எனக்கு சொல்லாமா. உன்னை கல்யாணம் பண்ணாரு அவர் யாரு, அவர் பேர் என்ன, அதை மட்டும் சொல்லம்மா. அவர் பேர் என்ன? ஆறு மாசமோ ஒரு வருஷமோ வாழ்ந்தல்ல, அவரோட பேர் என்னன்னு எனக்கு ஒரு வார்த்தை சொன்னா நான் சந்தோஷப்படுவேன்.
எந்த ஊர்ல குத்துறான்னு கேளு. ஜான்சி எதுக்கு நானு? எந்த ஊர்ல குத்துறான்னு கேளுப்பா.
அம்மா, தாய் பிள்ளை மறந்தாலோ பிள்ளை தாய் மறந்தாலோ கட்டின கணவனை மறக்கலாமா?
ஆ
கட்டின மணவன் தாம்மா தெய்வம். அந்த கட்டின மணவன் பேர் என்னம்மா?
ஆமா.
உன்னை தாலி தொட்டு தாலி கட்டினார் அந்த கணவன் பேர் என்னம்மா?
புருஷன் பேர் சொல்லக்கூடாதுன்னு சொன்னாங்க.
புருஷன் பேர்
அவன் பாருங்க காசு.
ஒரே வார்த்தை, என்ன ஒரே ஒரு வார்த்தை அது சொன்னேன்னா உனக்கு நாங்க செய்ய வேண்டிய படிவடெல்லாம் செய்யறதுக்கு ரெடி.
உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்காமா புருஷன் பேர் சொல்றது? அது ஒன்று இருக்கு, அதையும் மண்டியில போகணும்.
ஆ இருக்குது ஐயா, சொல்லு சொல்லுமா.
ஆ
இவ்வளவு நேரம் கேக்குறமே, உங்க புருஷன் பேர் சொல்லுங்களா? சொல்ல முடியாதா? சரி, நீங்க எப்படி மாண்டீங்க, நீங்க எப்படி இறந்தீங்கம்மா? பட்டுன்னு சொல்லத்துல முத்து மாதிரி இருக்கணும் உன் வார்த்தை.
ஆமா ஆமா
பப்பத்தட்டு முத்து மாதிரி இருக்கணும். முத்துன்றா எப்படி இருக்கணும், அது போல உன் வார்த்தை எப்படி இருக்கணும்? பட்டு பட்டுன்னு இருக்க தலையா. சரி, திருப்பதி மேல வரீங்க, முதல் தடவை வரீங்க, அது எல்லாரும் அறிஞ்சவங்க தான், ஆராய்ஞ்சு பார்த்து சொல்லணும். நீங்க எப்படி இறந்தீங்க, எப்படி தாய் இறந்தீங்க அம்மா, எப்படி இறந்தீங்கம்மா சொல்லுமா. எனக்கு அந்த ஒரு விஷயம் சொல்லுமா.
ஆமா
அம்மா அமுதா, ஒரே வார்த்தை, நீ எப்படி இறந்த டக்குன்னு சொன்னா நேரம் ஆகுதுல. ஆ
ஆபரேஷன்
ஆபரேஷன் பண்ணும்போது இறந்துட்டீங்க. ஆ
ஆபரேஷன் பண்ணி இறந்துட்டேன்.
ஆ ஆபரேஷன் பண்ணி இறந்துட்டீங்க. அபார்ஷனா? Operation, heart operation. Govinda Govinda.
அவங்களுக்கு தான் தெரியாது, நமக்கு தான் தெரியாது.
இரு இரு நீங்க இருங்க ஐயா, நான் இன்னும் எங்களுக்கு டைம் இருக்கு, கொஞ்ச நேரம் இருங்க. சரி, வந்து சந்தோஷம் ஐயா. அம்மா, இப்போ இந்த இடத்துல உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்களா? எனக்கு தெரியாது உங்க அப்பா உங்க அம்மா யாருன்னு.
ஒரு சைடு பிடிச்சிட்டாரு.
ஆமா.
கொஞ்சம் ஏந்திருங்கம்மா, கொஞ்சம் ஏந்திருங்க, கொஞ்சம் ஏந்திருங்க.
ஏங்க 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 வழி விடுங்க, வழி
உங்க அப்பா உங்க அம்மா உன்னை வளர்த்து எடுத்தவங்க, அவங்க சித்தப்பா பெரியப்பா எல்லாரும் இருக்கலாம்.
அப்படி வெளியே வெளியே வாங்க, வெளியே வாங்க,
ஆனா அவங்க எல்லாம் யாருன்னு எனக்கு தெரியாது. பேசாம தான் இருக்க சொன்னேன். யாருன்னு எனக்கு தெரியாது. ஏதாவது உன் கையால போய் உங்க அப்பா உங்க அம்மா உங்க அண்ணன் தம்பிங்க எல்லாம் இங்க இருக்கிறாங்கன்னா ஏதா வீட்டுனா பெத்த எடுத்த பிள்ளை
வெளியே வெளியே வரும்.
அவங்க ஒருத்தர்னா வந்து கால் மட்டும் வந்தாங்களா?
எர்ரா டைம் இருக்குது.
ஆ,
நீ இருங்க. எந்த ஒரு குறையா இருந்தாலும் இப்ப நீ வந்துக்கிற இந்த புள்ளமணி மேல சந்தோஷமா ஆபத்து ஆபத்து கூப்பிட்டா இந்த புள்ளமணியா வருவியா?
ஆ
ஏம்மா வருவியா? பக்கத்துல இருப்பியா?
வாய் திறந்து சொல் தாயே.
சரி, நீ வந்தது எனக்கு சந்தோஷம். இங்க உன் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க, உங்க அக்கா தங்கச்சிங்க, இல்ல உங்க அப்பா உங்க அம்மா யாருன்னா இருந்தா ஏதாவது கண்டுபிடிச்சிட்டோம். ஆராய்ந்து பார்த்திடம்மா, ஆராய்ந்து பார்த்திடம்மா, உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி வாரம் பார்த்திடம்மா. நீ அம்மா கூட்டு பாரு உன்னலையா, கூட்டு பாரு உன்னலையா, கூட்டத்தோடு உனக்கு இருக்க அண்ணன் தம்பி காத்திருக்க. இந்த அம்மா என்ன வேணும்ப்பா? அம்மா உனக்கு தங்கச்சி, நீ பாசமா என்ன கூடுவ தங்கச்சி? கோவிந்தா கோவிந்தா. சரி, சந்தோஷம். இன்னும் உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரா இருக்காங்களா? போய் பாரு, போய் பாரு, தேடி பிடி, தேடி பீடித்திடம்மா, தேடி பீடித்திடம்மா, நீ வளர்த்த பிள்ளையெல்லாம் கதறி அம்மா. தேடி பீடித்திடம்மா, தேடி பீடித்திடம்மா, என் தாயே நீ வருவாய். அங்க கதறி அழறாங்களா அந்த அம்மா என்ன வேணும் அம்மா உனக்கு? அம்மாவா? அப்படி கதற விட்டுக்கிறியம்மா, போயிட்டு வந்துறியா அம்மா? வாய்க்கு வந்தெல்லாம் பேசுற ஒரு திருப்புலி மேல வந்துக்குது. அம்மா பத்து மாசம் என்ன சுமந்து பெற்று எடுத்த அம்மா, இந்த அம்மா என்ன வேணும் அம்மா நீ சொன்ன? உங்க அம்மா உன்னை உன்னை அன்போடு என்ன கூப்பிடுவாங்க? உன் பேர் வச்சு அமுதா தான் கூப்பிடுவாங்களா? உனக்கு பிடிச்சது என்ன செஞ்சு கொடுப்பாங்க? உனக்கு என்ன ஒரு என்ன பிடிக்கும்ல, மதிப்பா வந்து கொடுப்பாங்க, இல்ல திட்டுவாங்க, அது மாதிரி எதனா பண்ணிக்கிறாங்களா தாயே? உன்னை அன்பா பாத்துனாங்களா? அன்பா பாத்துனாங்க. சரி, இனிமேல் அந்த அம்மா பக்கத்துணையா இருந்து பாத்துப்பியா? கண்டிப்பா. சரி, சந்தோஷம். இந்த அம்மா என்ன வேணும் உனக்கு? அதுவும் தங்கச்சி. உன்னாரு இன்னும் வந்தது. சரி, உன் கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் இல்லையா? எங்க இருக்கிறாரு பாரு. வளர்த்த பிள்ளை அம்மா கதறி நான் கேட்பேன், அவங்க தெரிஞ்சுக்கிட்டு நான் கேட்பாங்க. கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம். சரியம்மா, சந்தோஷம். அது பாரு, உன் அண்ணன் தம்பி வந்துக்கிறாங்க, கால அக்கா தங்கச்சி காலில் உயிரை இப்போ அது அவங்க நான் நம்புங்க. உன் அண்ணன் காலில் உயிராங்கம்மா.
காலில் விழுந்தவர, காலில் விழுந்தவர, கரம்பிடித்து தூக்கிடுவார். காலில் விழுந்தவர, காலில் விழுந்தவர, காலில் விழுந்தவர, காலில் விழுந்தவர, கரம்பிடித்து தூக்கிடம்மா.
காலில் விழுந்தவர்.
ஆ ஆ முடி.
உன் கையால இந்த அக்னி சாட்சியத்தை உங்களோட முனீஸ்வரர் பக்கத்துல இருந்து அம்மா இருமா, உன் கையால உன் அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி வந்துக்கிறாங்களா, உங்க கை உன் கையால வச்சு விடு, விபூதி வச்சு விடு, பட்டுன்னு வச்சு விடு.
போ போங்க, பக்கத்துல
எந்த ஒரு குறையும் இல்லாம பக்கத்துல இருந்து நான் கண்டிப்பா அப்ப இருக்கிற பயப்படாதுன்னு சொல்லு. ஒரு அக்கா தங்கச்சியா வந்துக்கிறிய சொல்லு, வாய் திறந்து நான் துணையா இருக்கிறேன்னு சொல்லு.
என்ன ஒண்ணு ஒண்ணு.
ஆஹ் உன்னை வழிபடுறாங்களா? வருஷத்துக்கு ஒரு நாள் துணி வச்சு படிக்கிறாங்களா? அப்ப நீ வந்து போறியா? நல்லா எல்லாம் செய்யறாங்களா? சரி, அப்ப பக்கபலமா இருப்பியா? சரி, அதான் உங்க அம்மா என்ன சொல்ல போற, உன்னை நல்லா பத்து மாசம் பெத்து எடுத்து வளர்த்து சீராட்டி தாளாட்டி உனக்கு தேவையான பணிவிடைகள்லாம் செய்து உன்னை அன்புடன் வளர்த்த உன் தாய்க்கு என்ன சொல்ல போறப்பா? பக்கா பாத்துப்பியா? பக்கத்துணையா இருந்து பாத்துப்பியா? எந்த ஒரு குறையும் இல்லையே. சரி, இவ்வளவுதான் உன் சொந்த பந்தமா? இல்ல உன் கூட பிறந்தவங்க பெரியப்பா சித்தப்பா உன்னை தூக்கி வளர்த்தவங்க யாரா இருக்காங்களாங்க? ஏதாவது இருந்து வைக்கணும். ஆறாய்ந்து பாத்திடம்மா, நீ யாருமே வச்சுக்கணும். ஆராய்ந்து ஆராய்ந்து பாத்திடம்மா, பெண்ணெடுத்த பெண்ணெடுத்த பிள்ளை. அம்மா அழகாக அழகாக பேரு வைத்து அம்மா யார் வேணும்? என்ன வேணும் அந்த அம்மா? உங்க பெரியம்மாவா? உன்னை ஒழுங்கா பாத்துனாங்களா? உயிரோடு இருக்கும்போது எல்லாம் உனக்கு கவனிச்சாங்களா? உங்க பெரியம்மாக்கு நீ ஆசையா என்ன சொல்லுவ? எதுனா அப்பப்ப எதனா உங்க பெரியம்மா திட்டுவியா? என்ன சொல்லுவ? உன்னை அழகா பாத்துனாங்களா? உன் கண்ணுல தனியா ஒரு பெரியம்மா ஆயிராங்களே ஒரு முறையாவது அந்த அம்மா உன்னை நல்லா பாத்துனாங்க, ஒரு முறை நல்லா பாத்துக்கினாங்களா? எந்த